நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற 2025 கான வருவாய் தீர்வாயம் பசலி ஜமாபந்தி நடைபெற்றது. இந்த ஜமாபந்தி நிகழ்ச்சியில் நரிக்குறவர்கள் 30 வருடமாக அவர்கள் வசிப்பதற்கு சொந்தமாக வீடு இல்லாத காரணத்தால் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் வாழ்ந்து வருவதாகவும், ஆனால் இரவு நேரங்களில் எங்களால் நிம்மதியாக வாழ முடியவில்லை என்றும், குடிபோதையில் வரும் மர்ம ஆசாமிகள் அவர்களை அசிங்கமான வார்த்தைகள் சொல்லி இங்கு இருந்து கிளம்பும்படியும், பணத்தை கொடுத்து பெண்களை வா என்று அழைப்பதாகவும், குடித்துவிட்டு அவர்கள் மீது பாட்டில்களை வீசி எறிவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் இதற்கான தீர்வினை காண்பதாகவும் சொல்லி, ஆனால் இதுவரையிலும் எந்த வகையான தீர்வை காணவில்லை என்றும் வேதனையை பதிய வைத்தனர். பின்னர் ஜமாபந்தியில் மனு அளித்து அந்த மனுவிற்கான தீர்வை பரிசீலனை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கையை முன்வைத்தனர். நியூஸ் 21 செய்திகளுக்காக பாஸ்கர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.